ஆன் ஆயிடுச்சு.
வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப உங்களுக்கு யூடியூப்ல வரோம். நிறைய வேலை இருக்கு பசங்களுக்கு. நம்ம இன்ஸ்டியூட்ல படிக்கிறவங்களுக்காக ஒர்க் பண்ணி வந்துட்டோம். திடீர்னு ஒரு வியூ இருந்து கொஞ்சம் பேர் கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க யூடியூப்ல இருந்து, சார் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. அப்புறம் புதுசா ஒரு வியூ பண்ணியிருக்கோம் பசங்களுக்கு. நீங்க இப்ப குரூப் டூ எழுதுறவங்க, குரூப் டூ ஏ எழுதுறவங்க, டெட்டில் சோசியல் கேண்டிடேட், சயின்ஸ் தவிர மீதி இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். ஆக்சுவலாக ஹிஸ்டரியை விட நேஷனல் மூவ்மெண்ட்ல நிறைய கேள்வி இருக்கிறதுனால இதுக்குன்னு தனியாக ஒரு புக்லெட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு எல்லாமே ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல், எதுவுமே டைப்பிங் மெட்டீரியல் கிடையாது. ஆனால் பிரிண்டட் ஃபார்ம்ல புக்காக கொடுத்துருக்கோம் இந்த டைம். ஏன் அப்படிங்கிறத நாம வச்சுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கொஸ்டின் பேப்பர்ஸும் இதில் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அக்கார்டிங் டு சிலபஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஸ்கூல் புக்கு டென்த்து பழைய புக்கு, புது புக்கு, திரும்ப லெவன்த்து டுவெல்த்து டுவெல்த்து பழைய புக்கு எல்லாமே கவர் பண்ணி சிலபஸ் ஓரியன்டாக ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த புக்கு வந்து ப்ரெசன்ட் வரைக்கும் கிடையாது கிடையாது. நிறைய புக்ஸ் இருக்கு, ஹிஸ்டரிக்கு, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ்க்குலாம் புக்ஸ் இருக்கு, அது பிரச்சனை இல்லை. ஸோ இந்த டைம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒர்க் புக், நீங்க ஒர்க் புக் மாடல்ல பண்ணியிருக்கோம். எப்படி ஒர்க் புக் மாடல்ல பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம வச்சு இந்த புக்கோடைய இங்க நேஷனல் மூவ்மெண்ட் இருக்குல்ல, நம்மளுடைய டிசைனர் இருக்காங்க, அந்த விஜயா மேடம். ஆக்சுவலாக நம்ம ஸ்டூடெண்ட், அவங்க செக்ரட்டரியேட்ல வேலை செய்யறாங்க. ஸோ அவங்க டிசைன் பண்ணது. இதுல பாத்தீங்கன்னாலே அந்த ஃப்ரண்ட் பேஜ் தெரியும், கிட்டத்தட்ட நேஷனல் மூவ்மெண்ட் மொத்த வியூவும் இருக்கும். பின்னாடி பக்கம் பாத்தீங்கன்னாலே இந்த கவர்லேயே இது நேஷனல் மூவ்மெண்ட் தான் அப்படிங்கிற விஷயத்த கிளியர் கட்டா தெளிவா தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அப்ப இந்த பேசிஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த உட்காருங்க சார், ரைட், இந்த வியூல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போட்டோ காப்பீஸ் கொடுத்துருக்கோம். அந்த போட்டோ காப்பீஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் எழுதும் இந்த தேர்வினை எனது முதல் மற்றும் இறுதி தேர்வாக முடிவு செய்துவிட்டேன். உறுதியாகவும் இறுதியாகவும் எனது நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பினை முதலீடு செய்து வெற்றியை நிச்சயமாக அறுவடை செய்வேன் என்று என்மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து உறுதியளிக்கிறேன். கீழே உங்க பேர் இருக்கு, உங்களோட சைன் இருக்கு, உங்களோட டேட் போட்டோம். இது எதுக்குன்னா, நீங்க எக்ஸாமினேஷன் நிறைய பேர் பல வருஷமா எழுதிட்டு இருக்கீங்க, ஆனா இந்த டைம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம் பண்ணிருக்கோம். செகண்ட் வந்து ஹேண்ட் ரிட்டன்ல ஒரு ஒரு டாபிக், இப்ப நிக் நேம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேச தலைவர்களுடைய சிறப்பு பெயர்களுக்கு மட்டும் கிட்டத்தட்ட கலெக்ட் பண்ணி total number of forty six கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே என்னென்ன தேசிய இதழ்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, So revolution eighteen fifty seven முன்னாடி என்ன நடந்தது, எயிட்டீன் பிப்டி செவன்ல என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்னென்ன இயக்கம் தோன்றுறது, அப்புறம் காந்தியில இருந்து நேருல இருந்து திலகர்ல இருந்து சுப்பிரமணிய சிவால இருந்து யார் யார் என்னென்ன பண்ணிருக்காங்க, இது வரைக்கும் கவர்மெண்ட்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அப் டு நான் சொல்ல லாஸ்ட் வீக் வரைக்கும் இருக்கிற இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாவே கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மார்க்கெட்டிங் கிடையாது, திரும்ப நாம வச்சணும். யாராவது கம்பல்சரி இது இது வந்து கொஸ்டின்ஸ் மட்டும் தான் இருக்கும், ஆன்சர் இருக்காது. அதை நாம வச்சணும். இங்க கொஸ்டின் கேட்டிருக்கோம், கொஸ்டின் இருக்கும், கொஸ்டின் மட்டும் தான் இருக்குமே தவிர இதுல ஆன்சர் இருக்காது. நீங்க இந்த புக்லெட் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு நீங்க ஃபில் பண்ணணும். ஒரு வாரம் டைம் எடுத்துங்க. ஒன் வீக் டைம் எடுத்துட்டு இதை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஆன்சர் அனுப்பிச்சு வச்சிடறோம். உங்களுக்கு இந்த புக்கு வேணும்னா த்ரூ the courier அனுப்பிச்சு வைக்கிறோம். யூஸ்வலாக அங்கே இருக்கிற பசங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு எங்களுடைய ஸ்டூடெண்ட் இஷ்யூ பண்ணிருக்கோம். பிளஸ் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு வேணும் கொரியர்ல அப்படின்னா சார்ஜ் போடலாம். பிடிஎஃப் ஃபார்ம்ல இருக்கு. பிடிஎஃப் ஃபார்ம்ல வேணும்னாலும் நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஸோ பிடிஎஃப் ஃபார்ம்ல வேணும் அப்படின்னா only hundred rupees for right. இது கிட்டத்தட்ட நூறு பேஜஸ் இருக்கிற மெட்டீரியல். அதுலேயும் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இல்லை மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்க புக்லெட்டாக நான் உங்களுக்கு கொரியர்ல அனுப்பிச்சு விட்டுறோம். ஸோ மெட்டீரியல் கொரியர் சார்ஜோட சேர்த்து டூ ஹண்ட்ரட் பே பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே நீங்க நேஷனல் மூவ்மெண்ட் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா வேணாம். ஃப்ரெஷ் கேண்டிடேட்டா இருக்கீங்க, இதை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணும், இதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு இந்த ஹண்ட்ரட் பேஜ் உங்களால ஃபில் பண்ண முடிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட நீங்க பாஸ் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை தவிர்த்து வேற ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஏற்கனவே எல்லாருக்கும் கிட்ட மொபைல் நம்பர் தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு நான் அனுப்புறதா முடிவு பண்ணி வச்சிருக்கேன். ஏற்கனவே பே பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடறோம். ஸோ ஃப்ரெஷ் கேண்டிடேட் யாரும் வேணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்மகிட்ட ஏற்கனவே படிச்ச old student paper two social டெட்ல இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி கேண்டிடேட் இருந்தாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி இந்த புக்லெட்டை வாங்கிக்கலாம். சரிங்களா? இது வேணும்னா மட்டும் it's not compulsory for you. இதை பண்ணியிருக்கோம், எங்க பசங்களுக்கு காப்பி பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தம் டூ ஹண்ட்ரட் காப்பீஸ் பண்ணோம், ஒன் ஃபிஃப்டி எங்க பசங்க இஷ்யூ பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற ஃபிஃப்டி காப்பீஸ் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமா பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். சரிங்களா? Thank you, all the best. Prepare group two immediate call for TET candidate எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக ஆரம்பிச்சிருங்க. சீக்கிரமா எக்ஸாம் வந்துடும். சரிங்களா? All the best, thank you.